ஹாய், இளைஞர்கள் மத்தியில் அதிகமாக பயன்படுத்தப்படுகின்ற ஒரு பழமொழி இருக்குது தெரியுமா? அது இந்த பழமொழி தான். அது என்ன அப்படி பழமொழி? புண்பட்ட நெஞ்சை புகை விட்டு ஆற்று, புண்பட்ட நெஞ்சை புகை விட்டு ஆற்று அப்படின்னு சொல்லுவாங்க, சரியா? ஆகவே இந்த பழமொழி முற்றிலுமாக ஒரு வார்த்தை மாறியதால் முற்றுமுழுதாக அதனுடைய அர்த்தமே மாறி போயிருக்கிறது. பல இளைஞர்கள் மத்தியில் ஏதாவது மனவேதனையோடு இருந்த ஏதாவது செய்து கொண்டிருந்த இதில் வந்து ஒரு விடயத்தை பதிவு செய்யணும், இந்த புகை விடு அப்படின்ற ஒரு விஷயத்தை, அதாவது இந்த சொல்லுவாங்க கேட்டால் புண்பட்ட நெஞ்சை புகை விட்டு ஆற்று அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாக போவாங்க. ஆனால் உண்மையான விஷயம் என்னன்னு சொன்னால் இந்த புகை என்பது அதில் வரக்கூடாது, புகை புகை என்ற வார்த்தை வர வேண்டும். ஆகவே புண்பட்ட நெஞ்சை புகை விட்டு ஆற்று, இதுதான் அந்த பழமொழியினுடைய உண்மையான பழமொழி, சரியா? எங்களுடைய முன்னோர்கள் சொல்லி வைத்தது புண்பட்ட நெஞ்சை புகை விட்டு ஆற்று. இப்போ இன்னோர்கள் செய்வது என்னன்னு சொன்னால் புண்பட்ட நெஞ்சை புகை விட்டு ஆற்று. எப்படி பாருங்க, புகையை விட்டு எப்படி ஆற்றுறது புண்பட்ட நெஞ்சை. ஆக இதில் இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், எங்களுக்கு வருகின்ற துன்பங்களை நினைத்து நாங்கள் வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் வேறு ஒரு விடயத்திலே வேறு ஒரு செயலிலே கவனத்தை புகவிட்டு அந்த இருக்கின்ற அந்த புண்பட்ட நெஞ்சை ஆற்று என்பதுதான் பொருள். ஆகவே வேறொரு விடயத்தில் கவனத்தை புகவிட்டு ஆற்று என்பது இது புகைவிட்டு ஆற்று என்று மாற்றிவிட்டார்கள் எம்மவர்கள். என்ன செய்ய முடியும்? இதுதான் உண்மையான அந்த பழமொழி.